என்ன?
ஏய் ஷாம்.
ஏய் குமாரு, எப்படிக்கிற?
ம்.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன்.
என்ன என்ன சாப்பிட்டுனுக்குற?
Potato chips.
Potato சிப்ஸா? என்ன ஜங்க் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டுனுக்குற?
உனக்கு கொஞ்சம் கொடுத்திருந்தா பேசாம இருந்திருப்பேன்.
காலைல சாப்பிட்டேன்.
ஆ.
வர வழியில எம்ப்டியா இருக்கிற மாரி ஒரு ஃபீலு.
ஆ.
சரி ஃபில் அப் பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு, இப்பதான் ஒரு பீட்ஸா ஒண்ணு சாப்பிட்டு வந்தேன்.
பீஸா அசை போட்டுனே இரு வாயில.
ஆ.
என்னடா சொல்றீங்க?
அசையா?
ஆ.
ஏய் என்ன பார்த்தா மாடு மாரி இருக்கா? ரெண்டு நாள் வாயில வச்சு அசை போட்டுனே இருக்கிறதுக்கு.
இல்லையா, அப்படி சொல்லையா.
ம். ஆ.
அசை போட்டுனே இருக்கனா இந்த மாதிரி ஜங்க் ஃபுட்டா சாப்பிட்டுனுக்குறியே எப்ப பார்த்தாலும். அன்னைக்கு பார்க்கும்போது ஏதோ சாப்பிட்டு இருந்த இதே மாதிரிதான்.
உனக்கு வேற வேலையே இல்ல. என்ன பார்க்கறதுதான் உனக்கு வேலையா? ஏய் எனக்கு பசிக்குது, சாப்பிடணும்னு தோணுது, டெம்ப்ட் ஆகுது, நான் சாப்பிடுறேன்.
அது நீ சாப்பிட்டியா? நான் என்ன சொல்ல வர புரிஞ்சுக்கோ.
ம்.
ஆர்கானிக் ஃபுட்டா சாப்பிடு. எப்ப பார்த்தாலும் ஜங்க் ஃபுட்டா சாப்பிட்டுனுக்குற. அதுல ஆயில் நிறைய இருக்கு.
ஆயா?
ஐயோ ஐயோ,
ஆய் ஆயில் இல்ல, oil, O I L, oil.
G O O G L E Gulu Gulu.
ஆயிலா?
ஆ,
அப்ப நீ சாப்பிடுற எந்த ஃபுட்லயுமே ஆயில் இல்லன்னு சொல்ற. அப்ப நான் சாப்பிடுறது மட்டும் ஆயில் இருக்குது.
ஆயில் இருக்கு.
ம்.
அத நான் என்ன சொல்ல வரேன்னா, அது எங்க ப்ரிப்பேர் பண்றானுங்க, என்ன ஆயில்ல பண்றானுங்க, எதுவுமே தெரியாம நீ பேக்கெட் ஃபுட்ட சாப்பிட்டுனுக்குற.
இன்ஸ்டன்டா கிடைக்குது. இப்ப பசிக்குது. அதனால வாங்கி சாப்பிடுறேன். உனக்கு என்ன பிரச்சனை இப்ப?
பிரச்சனையே நீதானடா.
எனக்கு பிரச்சனை இல்லையா? நான் சொல்ல வரத பொறுமையா கேளு, ஓகேவா?
ஆ அப்புறம் என்ன?
என்னன்னா, இந்த மாதிரி நீ வந்து ஆயில் ஃபுட் சாப்பிடுறதுக்கு பதிலா ஆர்கானிக் ஃபுட் சாப்பிட்டா நீயும் ஹெல்த்தியா வாழலாம். உனக்கு உங்க சுத்தி இருக்கிறவங்களையும் வந்து நீ ஹெல்த்தியா பாத்துக்கலாம்.
என்ன ஹெல்த்தி? ஏய் நெனச்சத சாப்பிட்டு சந்தோஷமா போறத விட்டு ஹெல்த்தியா சாப்பிடு, இத சாப்பிடு, அத சாப்பிடு. ஏன் ஏன் இப்படி இருக்கிற நீ? நீ ஹெல்த்தியா சாப்பிடணும், நீ சாப்பிட்டு போ. என்னைய வந்து சொல்ற?
உன்னைய டிஸ்டர்ப் பண்றதாண்டி எனக்கு டியூட்டி.
ஐயா, ஹெல்த்தியா சாப்பிட இப்ப நான் வந்து ஹெல்த்தியா சாப்பிட்றேன்னா அறுபது வயசு ஆன ஆச்சுன்னா எனக்கு வந்து இந்த போன் டென்சிட்டி எல்லாம் நல்லா இருக்கும். இந்த கூணு உந்த மாதிரிலாம் இப்படிலாம் நடக்க மாட்டேன், புரியுதா? இப்ப நீ சாப்பிட்டனா நாற்பது வயசுலயே முட்டி செத்து போயிடும்.
இந்த டீலிங் நமக்குள்ளேயே இருக்கட்டும். ஐயோ அம்மா, இனிமேல் யூஸே ஆகாது போல் இருக்கே.
நீ நான் நாற்பது வயசு செத்துருவேன்.
ம்.
எனக்கு பிரச்சனை இல்ல. சந்தோஷமா சாப்பிட்டு சாவேன். நீ அறுபது வயசு வரையிலும் இந்த இருபது வருஷம் இடையில சாவறது நீ தான்டா.
சந்தோஷமா.
நான் இல்ல.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நான் வந்து அறுபது வயசு அறுபது வயசு வரைக்கும் வாழ்றேன். நீ வந்து நாற்பது வயசு வரைக்கும் வாழ்ற, ஓகேவா?
ஆ.
ஜாலியா வாழ்ந்துட்டு செத்து போற. ஆனா எப்படி செத்து போவ?
ம்.
கை கால் ஊந்து விளங்கி இப்படி குஷ்டம் புடிச்சி
ஒரே குஷ்டமப்பா. குஷ்டமா?
ஆனா இதுவாகிதான் சாவ, ஓகேவா? நான் அறுபது வயசு வரைக்கும் வாழுவேன். ஆனா நான் நிம்மதியா வாழ்ந்துட்டு செத்து போவேன். இப்ப முடிவு பண்ணிக்கோ, உனக்கு இந்த ஜங்க் ஃபுட் வேணுமா வேணாமா?
ஏய், எனக்கு என்ன சாபம் கொடுக்குறியா நீ? ஃபுல்லா செத்து போயிடுவேன்னு.
இல்ல குமாரு, நான் ரியாலிட்டிய சொல்றேன். இது சாபம் இல்ல. நீ வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் எப்பனா சாப்பிட்டா பரவால்ல. நீ வந்து நேத்து பாக்குறேன், முந்தா நேத்து பாக்குறேன். ஒரு கிலோ சிப்ஸ வந்து ஒரே நாள்ல காலி பண்ணுகிற நீ. ஆ?
ஒருவேளை இவன் சொல்றது உண்மையா இருக்குமோ?
ஆ, ஆ, ஆ. என்னது?
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. நாற்பது வயசுல போறோம், நல்லபடியா சாவலாமே. இவன் வேற இருக்கிறானே, இவங்கிட்ட இத சொல்லக்கூடாது. சரி, வீட்டுக்கு போய் ட்ரை பண்ணி பார்ப்போம்.
என்னப்பா? என்ன தனியா புலம்பின்னுக்குற?
ஒண்ணும் இல்ல, போயிட்டு வரேன்.
போயிட்டு வரியா? சரி ஓகே. நீ போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் நில்லு. நம்ம ஜங்க் ஃபுட் சாப்பிடுறது தப்பு இல்ல. எப்பனா ஒரு வாட்டி சாப்பிடலாம். அதே சமயம் நம்ம ஜங்க் ஃபுட்டுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கு ஹாஸ்பிட்டல் போய் செலவு பண்ற காச ஆர்கானிக் ஃபுட்ட வாங்கி நம்ம சாப்பிட்டோம்னா, அதுல நம்மளோட ஹெல்த்தும் இம்ப்ரூவ் ஆகுது. நம்ம லைஃப் ஸ்டைலும் வந்து நல்லபடியா போகும். நம்ம நீண்ட நாள் ஆரோக்கியமா வாழலாம். நன்றி.